வணக்கம் நேயர்களே, தமிழகத்தில் இருக்கக்கூடிய TVK கட்சியும் தேசிய கட்சியான காங்கிரஸ் கட்சியும் பக்க பலமாக இணையப் போகிறார்கள். இந்த இணைப்பு மூலமாக தமிழ்நாட்டில் vijay அவர்கள் ஆட்சி அமைக்கப் போகிறார், முதல்வராக முதல்வர் நாற்காலியில் உட்காரப் போகிறார் என்பது நடந்து கொண்டிருக்கிறது. அந்த செய்தியை பற்றி நம்ம இந்த காணொலி காட்சியில் நாம் பார்க்கலாம். அதாவது இது எப்படி பாசிபிள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து முக்கிய பிரமுகர்கள் பார்த்தீங்கன்னா அங்கே டெல்லியில் கூட்டம் கூடி அங்கு விவாதித்து கொண்டிருக்கிறார்கள். என்ன விவாதம் போகுது பார்த்தீங்கன்னா, rahul காந்தி அவர்கள் தலைமையில் இந்த குழு விவாதம் நடந்து கொண்டிருக்கிறது. அதில் பெரும்பாலான நபர்கள் பார்த்தீங்கன்னா TVK கட்சிக்கு நாம் சென்று விடலாம், ஏனெனில் அங்கு ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு கொடுக்கிறார்கள். ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்பது நமக்கு கிடைக்கிறது. இந்த ஒரு விஷயத்தை திமு திமுகவில் தரமாட்டேங்கிறாங்க. அப்படி இருக்கும் போது நம்ம சீட்டுக்காகவோ இல்லை நம்முடைய உரிமைக்காகவோ இனி இழக்க வேண்டாம், பரவாயில்லை, நம்ம வந்து டிவிகேக்கே போயிடலாம். நம்ம போயிட்டோம் அப்படின்னா ஒரு தேசிய கட்சி அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பாக கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக பின்னி பிணைக்கப்பட்டு இணையும் போது கண்டிப்பாக vijay அவர்கள் முதலமைச்சராக போய் பதவியில் உட்காருவார். அந்த ஆப்பர்ச்சுனிட்டி நம்மளும் எடுத்து எடுத்து கொடுக்கலாம். நமக்கு அப்போ vijay வந்து முதல்வராக உட்காந்துட்டாங்கன்னா நம்ம துணை முதல்வர் பதவி, அப்புறம் முக்கிய இலாக்காக்கள் பதவி, அந்த மாதிரி நம்ம கேட்டு வாங்கிக்கலாம் அப்படின்ற ஒரு டிஸ்கஷன் அப்படின்றது போயிட்டு இருக்குது. இந்த பெரும்பான்மையான கருத்துக்களை இங்கே சொல்கிறதுனால இந்த பெரும்பான்மையான கருத்துக்களுக்கு rahul காந்தி அவர்களும் மறுப்பு தெரிவிக்காமல் ஓகே ஓகேன்னு தலையாட்டிட்டு இருக்காராம். அதன் அடிப்படையில் பார்க்கும்போது இன்னும் சில தினங்களில் ஒரு மிக முக்கிய அறிவிப்பு வெளிவரப் போகிறது. TVK உடன் தேசிய கட்சியான காங்கிரஸ் வந்து இணைந்து விட்டது அப்படின்ற ஒரு மிக முக்கியமான அறிவிப்பு வெளிவரப் போகுது அப்படின்றது மாற்று கருத்து இல்லை அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. முக்கியமான அரசியல் வல்லுநர்கள் இந்த கருத்துக்களை வந்து முன் வச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இதன் அடிப்படையில் பரு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இப்படி இணையும் போது TVK ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் அடியெடுத்து வைக்கப் போகிறது. முதல்வராக முதல்வர் வேட்பாளராக இருந்த vijay அவர்கள் முதல்வராக முதல்வர் நாற்காலியில் உட்கார்ந்து அழகை, அந்த முதல்வராக இருக்கக்கூடிய அந்த அழகை பொதுமக்கள் கண்டு களிக்கப் போகிறார்கள். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கான முதல்வர் வேட்பாளர் vijay அவர்கள் முதல்வராக போகிறார், மக்களின் கனவு நாயகன் முதல்வராகிறார் அப்படின்ற ஒரு செய்தி வந்து பார்க்கப்படுது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இது வந்து கண்டிப்பாக நடந்துரும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? ஏன்னா நடக்க போகுது அப்படின்னு தான் அரசியல் வல்லுநர்கள் பேசிட்டு இருக்காங்க. உங்களோட கருத்துக்களை கண்டிப்பாக கருத்து கேட்பு பெட்டியில் பதிவு பண்ணுங்கள். காங்கிரஸ் ஒரு தேசிய கட்சியே இந்த மாதிரி நழுவி போகுது. நழுவுன மீனில் கழுவுன மீன் ஒரு பழமொழி சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அந்த பழமொழி படி நழுவி போகிறாங்க. பழமொழி கூட நான் சொன்னது தப்பாக இருக்கலாம், பட் அந்த மாதிரி நடக்குது பார்த்தீங்களா? காங்கிரஸ் கட்சி இப்படி போகிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக நீங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். வரக்கூடிய இந்த தேர்தலில் நம்ம தலைவர் vijay அவர்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக போய் ஆட்சி கட்டிலில் அமரப் போகிறார். இப்படி ஆட்சி கட்டிலில் அமரப்போகிற vijay அவர்களுக்கு நாமும் வாழ்த்துக்களை சொல்லலாம். அண்டு நீங்களும் வாழ்த்துக்களை சொல்லலாம். நன்றி.